ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
சென்னை ஃபார்முலா கார் பந்தயத்தின் இரண்டாவது நாளான இன்று பிற்பகலுக்கு மேல் பிரதான ரேஸ் போட்டிகள் தொடங்க உள்ள நிலையில் தற்போது தகுதிச்சுற்று போட்டிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த காட்சிகளை முதலில் பார்க்கலாம். தொடர்ந்து இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் எமது செய்தியாளர் சதீஷ் முருகன். சதீஷ் முருகன், வணக்கம். இந்த ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை காண நிறைய செலிபிரிட்டிஸ் பிரபலங்களும் வர இருப்பதாக சொல்லப்படுகிறது. யார் யாரெல்லாம் வர இருக்கிறார்கள், அடுத்தடுத்து என்னென்ன சுற்றுகள் என்னென்ன மணிக்கு தொடங்க இருக்கின்றன, அங்க மக்களுக்கு செய்யப்பட்டிருக்கக்கூடிய வசதிகள் என்னென்ன, விரிவான தகவல்கள் சதீஷ்.
இந்தியன் ரேசிங் ஃபெஸ்டிவல் 2024 என்ற பெயரில் மூன்று வகையான கார் பந்தயங்களை சென்னையில் இருக்கக்கூடிய அந்த தீவுத்திடல் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளை நேற்று தொடங்கி இன்று நடைபெற்று வருகிறது. இரண்டாம், அதாவது ஒட்டுமொத்தமாக 5 கட்டங்களாக நடைபெறும் இந்த போட்டியில இரண்டாம் கட்ட போட்டிகள் சென்னையில் இன்று இறுதி கட்டத்தை எட்டியிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து கோவை, கோவா, அதே போல கொல்கத்தா ஆகிய 3 நகரங்கள்ல இதே போன்ற போட்டிகள் நடைபெற்று ஒட்டுமொத்த சாம்பியன்ஷிப் போட்டிக்கான வெற்றியாளர் யார் என்பது அறிவிப்பு வெளியிடப்படும். இந்த நிலையில சென்னையில் நடைபெறக்கூடிய இந்த போட்டிக்கான காண்பதற்காக பல்வேறு திரைப்பிரபலங்கள் பாம்பே, அதே போன்று பல்வேறு நகரங்களிலிருந்து சென்னைக்கு வர தொடங்கி இருக்கிறார்கள். மிக முக்கியமாக பாலிவுட் நடிகர் ஜான் ஆபிரகாம், அதே போல பாலிவுட் தயாரிப்பாளர் போனி கபூரின் மகன் நடிகை த்ரிஷா உள்ளிட்டோர் தற்பொழுது இந்த கார் பந்தயத்தை காண்பதற்காக சென்னைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இன்று காலையில் ஏற்கனவே நம்ம தெரிவித்தது போல பயிற்சி போட்டிகள், JKFLGB என்கிற அந்த கார் பந்தயத்திற்கான பயிற்சி போட்டிகள், அதை தொடர்ந்து IRL driver B பிரிவுக்கான பயிற்சி போட்டிகள் நிறைவடைந்தது. ஃபார்முலா 4க்கான பயிற்சி போட்டிகளும் காலை நிறைவடைந்திருக்கின்றன. இந்த நிலையில சற்று நேரத்திற்கு முன்பாக இந்த 3 பிரிவுகளுக்கான தகுதி சுற்று போட்டியானது தொடங்கி இருக்கிறது. அந்த அடிப்படையில JKFLGB தகுதி சுற்று போட்டிகள் நடந்து முடிந்து அடுத்த கட்டமாக தற்போது IRL டிரைவர் பி பிரிவு போட்டிகள் தொடர்ந்து நடைபெற்றிருக்கு. இதற்கு அடுத்த கட்டமாக ஃபார்முலா 4 உடைய தகுதி சுற்று போட்டிகள் நடைபெறும். ஒட்டுமொத்தமாக இந்த 4:30 மணி அளவில் பிரதான போட்டிகள் அந்த நடைபெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 4:30 மணியிலிருந்து அந்த போட்டிகள் பிரதான போட்டிகள் தொடங்கும். அதற்கு முன்னான இந்த பயிற்சி போட்டிகள் மற்றும் தகுதி சுற்றுக்கான போட்டிகள் இன்று நடைபெற்றிருக்கிறது. பொதுமக்களுக்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளை பொறுத்தவரையில பல்வேறு நேற்றைய தினம் பல்வேறு குளறுபடிகள் குழப்பங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அதை நிவர்த்தி செய்யும் வகையில பொதுமக்களை வழிகாட்டுவதற்கு காவல்துறையினர் அதே போல போட்டி நடத்தும் ஏற்பாட்டாளர்கள் அங்காங்கே தன்னார்வலர்கள் நிறுத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு முறையாக வழங்க வேண்டிய தண்ணீர் மற்றும் உணவு உள்ளிட்ட ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. காவல்துறை தரப்புல எந்தவித பாதுகாப்பு குறைபாடும் இல்லாத வகையில சுற்றி வேறு நேற்று நடைபெற்ற இடங்கள் எங்கெங்கெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்ததோ அந்த இடங்கள் எல்லாம் கூடுதல் பாதுகாப்பு போடப்பட்டு காவல்துறையினரும் ஒரு தரப்பில் ஒரு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு வருகிறார்கள். போக்குவரத்து நெரிசல் என்பது ஏற்பட்டு விடக்கூடாது என்பதில் காவல்துறையினர் கவனமாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இன்று ஞாயிற்றுக்கிழமை என்ற போதிலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படாமல் இருப்பதற்கான ஏற்பாடுகளும் காவல்துறை தரப்பில் செய்யப்பட்டிருக்கிறது. இணை ஆணையர், கூடுதல் ஆணையர் உள்ளிட்ட IPS அதிகாரிகள் தலைமையில தொடர்ந்து இன்று காலை முதல் இந்த பந்தயம் நடைபெறும் இடம்பெறும் முழுவதுமே ஆய்வு மேற்கொண்டு வருகிறது என்பதுதான் தற்போதைய தகவலாக இருக்கிறது. இன்றைய தினம் இறுதி தினம் என்பதால் மேலும் கூடுதலான முக்கிய பிரமுகர்கள், திரை பிரபலங்களும் இந்த போட்டியை காண்பதற்கு ஆர்வமாக வருவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.
நன்றி சதீஷ் முருகன் உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. பொதுமக்களோடு திரை பிரபலங்களும் இந்த கார் ரேஸ் பந்தயத்தை பார்க்க வந்திருப்பதால் களை கட்டி இருக்கிறது ஃபார்முலா 4 கார் பந்தயம். விரிவான தகவல்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்க நாம் கேட்டோம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.